அன்பு நேயர்களுக்கு வணக்கம். கட்டத்துறைக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லி கைப்புள்ள போய் அடி வாங்கின காமெடி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுபோலதான் சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்ட பிறகு யார் அதிகமாக வீடியோ போட்டது அப்படின்னு பார்த்தா சாட்டை துரைமுருகன். சவுக்கு சங்கருக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொழில் போட்டி என்பது, அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பங்காளி சண்டை என்பது, அந்த வன்மத்தை முழுமையாக சாட்டை துரைமுருகன் சவுக்கு சங்கர் மேல கொட்டி தீர்த்தார். இந்த காலகட்டத்தில் தான் அதாவது உயர்நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, சவுக்கு சங்கரை மட்டும் கைது செய்தால் போதாது, அதாவது அந்த மாதிரியாக பதில் சொல்லும் அளவுக்கு தூண்டும் விதமாக கேள்வி கேட்ட ஃபெலிக்ஸ் ஜெரால்டையும் கைது பண்ணணும் அப்படி என்று ஒரு உத்தரவு போட்ட பிறகு ஃபெலிக்ஸ் ஜெரால்டு கைது செய்யப்பட்டார். சாட்டை துரைமுருகனுக்கு அப்போதான் ஒரு சின்ன உதறல், பதட்டம், பயம் இது எல்லாமே தொத்திக்கிச்சு. அதனோட விளைவாக நான் தானாக முன்வந்து நானும் ரவுடி தான் அப்படின்ற ரீதியில் புலம்ப ஆரம்பித்திருக்கிறார். அவருடைய சாட்டை சேனல்ல அதாவது ஒரு பதிவு போட்டிருக்கார். அவருக்கு சோர்ஸ் எங்க இருந்து கிடைச்சதுன்னு தெரியல. ஏற்கனவே ஒருத்தன் சோர்ஸ்ன்னு சொல்லிட்டு தான் இப்போ கோவை சிறையில வந்து இப்ப சாப்பிட்டுட்டு இருக்காப்ல. ஆனா இவருக்கு எங்க இருந்து சோர்ஸ் கிடைச்சதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட 20 பேரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு பழிவாங்க நினைக்கிறது. திமுகவுக்கு எதிராக பேசிய காரணத்திற்காக 20 பேரை அரசு கைது செய்ய தயாராக இருக்கிறது. அதுல மொத பேரு என் பேரு தான் அப்படி என்று காலரை தூக்கிவிட்டு ரொம்ப அதாவது பெருமையாக பேசினாலும், அதாவது பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக் என்பது போல தன்னை கைது செய்து விடுவார்கள். ஏன்னா கொஞ்ச நஞ்ச பேச்சு அந்த சாட்டை துரைமுருகன் பேசி இருக்கிற பேச்சு என்பது கொஞ்ச நஞ்ச பேச்சு அல்ல. அவ்வளவு அநாகரிகமாக அரசையும் சரி, இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும் சரி சாட்டை துரைமுருகன் நிறைய பேசியிருக்கிறார். அந்த வகையில் சாட்டை துரைமுருகன் எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் என்பது சாட்டை துரைமுருகனுக்கே தெரிந்த காரணத்தினால் துணைக்கு சீமானையும் இப்ப இழுத்திருக்கார். அதாவது சாட்டை துரைமுருகனை, சீமான, இடும்பாவனம் கார்த்திக், அதாவது Namthamilar ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 10 பேர், பாஜகவை சார்ந்த ஒரு 10 பேர், இவர்களை திமுக அரசு பழிவாங்க நினைக்கிறது அப்படி என்று சாட்டை துரைமுருகன் சொல்லியிருக்கார். இப்படி சாட்டை துரைமுருகன் புலம்புவதற்கான முக்கிய காரணம், சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்படுவார் என்பதற்கான அடிப்படை கூறுகள் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்தியாவில் விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்ட அமைப்பாகத்தான் இன்றளவும் இருந்து வருகிறது. அதாவது ஸ்ரீபெரும்புத்தூர்ல போய் நின்றுகிட்டு என்னை நீ தொட்ட இந்த கதிதான் அப்படின்னு சொல்லி ராஜீவ்காந்தி அவர்களுடைய அந்த நினைவிடத்தை காட்டி சாட்டை துரைமுருகன் ரொம்ப கம்பீரமாக பேசி ஒரு வீடியோ வெளியில வந்தது. வந்ததுக்கு அப்புறமா சாட்டை துரைமுருகன் அதாவது அந்த வீடியோவை நீக்கிட்டு, அதாவது காங்கிரசாரினுடைய மனதை புண்படுத்தி விட்டதாக பல பேர் என்கிட்ட சொன்னாங்க. அதன் அடிப்படையில் நான் அந்த காணொலியை நீக்கிவிட்டேன். மற்றபடி எனக்கு எந்த நோக்கமும் கிடையாது, யாரையும் காயப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் கிடையாது அப்படின்னு இந்த மண்டியிடாத மானம் அப்போ வந்து மன்னிப்பு கேட்டது. ஆனால் இந்த வீடியோ தான் டெலீட் பண்ணதா சாட்டை துரைமுருகன் சொன்னாலும் இந்த தம்பிகள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் இந்த வீடியோவை பதிவிறக்கம் செய்து அதற்கு பிஜிஎம்லாம் போட்டு ரொம்ப கெத்தா ஸ்டைலா அதை வந்து வைரல் ஆக்கியிருக்காங்க. அது இணையதளத்தில் இன்றளவும் இருக்கிறது.
இந்த பயம்தான் சாட்டை துரைமுருகனுக்கு இருக்கிறது. அதற்கு கூட நம்ம அண்ணன் சீமானையும் சேர்த்துக்கிட்டா நமக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் அப்படி என்ற அடிப்படையில் தான் நான் மட்டுமா பேசியிருக்கிறேன், அண்ணன் சீமானும் பேசியிருக்கிறார். ராஜீவ்காந்தி அவர்களை கொன்றது புலிகள் தான், நாங்கள் தான் அப்படி என்று எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் பேசியிருக்கிறார். அதைத்தான் நானும் பேசியிருக்கிறேன் அப்படி என்று சீமானையும் சும்மா இருக்கிற மனுஷனை இழுத்து கோத்து விட்டு இருக்காப்ல. அதாவது சாட்டை துரைமுருகன் நான் போனா மட்டும் பத்தாது, உன்னையும் கூட்டுக்கிட்டு தான் போவேன், சனி போனோம் தனி போனமா போகாது அப்படி என்பது போல நான் கைது செய்யப்பட்டால் உங்களையும் நான் கூட்டிக்கிட்டு தான் போவேன் அப்படி என்று ஒரு வாக்குமூலத்தை தான் வந்து இப்ப போலீஸ் கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடியே சாட்டை வலையொலியில அவரே முன் வந்து அவர் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக அரசு என்பது அது உங்க சித்தப்பா எடப்பாடி பழனிசாமியை போல ஒரு அடிமை அரசு அல்ல. அது தவறு யார் செய்தாலும் தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும் அப்படி என்ற நோக்கத்தில் நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிற ஒரு அரசு. இந்த அரசு இருக்கும்போது நம்ம இப்படியெல்லாம் பேசிட்டோம், ஆட்சிகள் மாறினால் காட்சிகள் மாறும் அப்படி என்று எல்லாருக்குமே தெரியும். அந்த அடிப்படையில் 10 ஆண்டுகளாக பாஜக அரசு இருந்த அந்த கொடுத்த தைரியத்தால் என்னென்ன பேச முடியும், என்னென்னலாம் பேசக்கூடாதோ அந்த வார்த்தைகளை எல்லாம் இந்த சாட்டை துரைமுருகன் பேசியிருக்கார், சீமானும் பேசியிருக்கிறார். அப்படி இவர்கள் பேசிய பேச்சுக்கள் இன்றளவும் இணையத்தில் அது வந்து அப்படியே தான் இருக்கு. ஆக இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசியதாக இவர்கள் மேல் தேசிய பாதுகாப்பு சட்டம் வர எந்த நேரத்திலும் வாய்ப்பு இருக்கிறது. ஆக தன்னை எப்படியும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, தேசிய பாதுகாப்பு சட்டம் நம்ம மேல நிச்சயமாக விழும், நம்மளால தப்பிக்கவே முடியாது, நம்ம கதை முடிஞ்சது அப்படி என்று தெரிந்து கொண்ட இந்த சாட்டை துரைமுருகன் இப்போது பயத்தில் புலம்ப ஆரம்பித்திருக்கிறார். கூட துணைக்கு அண்ணன் சீமானையும் கூட்டிக்கிட்டு தான் போவான் அப்படின்னு சொல்லி ஒரு பிடிவாதமாக ரொம்ப ஒட்டாரமா நிற்கிறார், ஒத்த காலில் நிற்கிறாப்ல சாட்டை துரைமுருகன். சவுக்கு சங்கர் அவர்கள் செய்தது, கைது செய்தது வந்து தவறு, இது வந்து ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படி என்று பல பேர் அவருக்கு வந்து ஆதரவாக பேசுகிறார்கள். அவர்கள்கிட்ட எனக்கு கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ஸ்ரீமதி என்கிற நம் பிள்ளை, அதாவது கள்ளக்குறிச்சியில மரணம் அடைந்த போது தமிழ்நாடே துக்கத்தில் இருந்தது. அங்க மிகப்பெரிய ஒரு வன்முறை போர்க்கள காட்சியாக நடந்தது. ஆனா இவன் மட்டும் இங்க உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டுல எத்தனையோ உயிர் போகுது, அதுக்காக என்னன்னா அழுதுகிட்டே பேச சொல்றீங்களா அப்படி என்று ரொம்ப அநாகரிகமாக ஒரு மனித நேயமே இல்லாத ஒரு மனிதனாகத்தான் இந்த சவுக்கு சங்கர் வந்து அந்த பேசி இருப்பார். இப்படிப்பட்ட ஒரு கொடூர மனிதனுக்காகத்தான் இந்த வக்காலத்து வாங்குகிற அந்த கூட்டத்தை பார்த்தா அப்போ உங்களுடைய மனநிலையும் அப்படி ஒரு வக்ர புத்தி கொண்ட ஒரு மனநிலையாகத்தான் இருக்கும் அப்படி என்பது நமக்கு தெளிவாக நல்லாவே புரியுது. தன்னை போலவே இருக்கக்கூடிய ஒருத்தனுக்காகத்தான் இன்னொருத்தன் வக்காலத்து வாங்குவான். அந்த அடிப்படையில் சவுக்கு சங்கருக்கு அந்த மனநிலையில் ஒத்த கருத்துடைய நபர்கள் மட்டும்தான் சவுக்கு சங்கருக்கு வந்து ஆதரவாக அதாவது பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தா சாட்டை துரைமுருகன் சவுக்கு சங்கருக்கு எதிராக தமிழக அரசுக்கு ஆதரவாக பேசியதற்கு உள்நோக்கம் என்னன்னா எல்லாம் தொழில் போட்டி தான். சவுக்கு சங்கரும் சாட்டை துரைமுருகனும் ஒரே அதாவது இப்ப வழித்தடத்தில் பயணிக்கிற நபர்கள் தான்.
இவனும் மிரட்டி தான் பணம் வாங்குறான், அவனும் மிரட்டி தான் பணம் வாங்குறான். ஆக ரெண்டு பேருமே தன்னுடைய பிழைப்புக்காக, பிழைப்புவாதத்துக்காக பல அரசியல் கட்சிகளை அதாவது துணைக்கு வைத்துக் கொண்டு இது போல குற்ற நிகழ்வுகள் ஈடுபடும் போது அவர்களுக்கு அரசு சரியான தண்டனை கொடுக்கத்தான் செய்யும். சவுக்கு சங்கரை கைது பண்ணது 2 தடவை. ஒரு தடவை நீதி அரசர்களை தவறாக பேசியதற்காக உயர்நீதிமன்றமே சுயமோட்டோவா அந்த வழக்கை எடுத்து சவுக்கு சங்கரை கைது பண்ண சொன்னாங்க. இப்போ ரெண்டாவது தடவை தமிழ்நாடு அரசினுடைய காவல்துறையை மிக கண்ணிய குறைவாக, அதுவும் பெண் காவலர்களை அநாகரிகமாக பேசியதற்காக கைது செய்திருக்கிறார்கள். ஆக 2 கைதுமே அதாவது நீதி அரசர்களால், இன்னொன்று காவல்துறையால் செய்யப்படுகிற அந்த கைது. இதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி பொறுப்பாகும் அப்படி என்பது எனக்கு புரியல. ஆனால் சொல்றவங்க சொல்லலாம், பேசும்போது 100 விஷயங்களை பேசிட்டு அது 2 விஷயத்துக்காக நடவடிக்கை எடுக்கும்போது மீதி இருக்கிற அந்த 98% சேர்த்து இதுக்காக இவங்க கைது பண்ணல, இதுக்காக தான் கைது பண்ணியிருக்காங்க அப்படி என்று பல பேர் வந்து அவங்களுடைய கருத்தை தெரிவிக்கிறாங்க. அது அவர்களுடைய அறியாமையைத்தான் எனக்கு உணர்த்துகிறது. அதே தோணியில் தான் இப்ப சாட்டை துரைமுருகன் வந்து சவுக்கு தொட்டுட்டாங்க, ஃபெலிக்ஸை தொட்டுட்டாங்க, அடுத்தது நம்ம தான் அப்படின்றது மிக தெளிவாக புரிந்து கொண்டு சீமானை நாம் வந்து கூட அழைச்சாதான் நமக்காக, நம் கைதுக்காக யாராச்சும் ஒரு 2 பேர் முன்னாடி வந்து நிற்பாங்க, எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். இல்லை என்றால் சவுக்கு சங்கரை போல நம்மளும் ஒரு யாருமே கேட்காத ஒரு அனாதையாக மாறிவிடுவோம் அப்படி என்ற ஒரு மனநிலைக்கு வந்ததின் விளைவு, தான் போகும்போது அண்ணன் சீமானையும் கூட்டிட்டு போவேன் அப்படி என்ற ஒரு பாசத்தின் அடிப்படையில் அண்ணன் சீமானையும் கோத்தி விட்டிருக்கிறார் சாட்டை துரைமுருகன். ஆக சாட்டை துரைமுருகனும் உள்ள போறது உறுதி. அதாவது இந்திய இறையாண்மைக்காக எதிராக பேசிவிட்டால் ஒரு சாதாரண ஒரு மனிதனை உடனடியாக கைது செய்கிற இந்த மத்திய அரசு ஏன் இதுவரை கைது செய்யவில்லை என்பதே ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்விதான். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அவ்வளவு அநாகரிகமாக சீமான் அவர்கள் பேசினார். சாட்டை துரைமுருகன் அதே கருத்தை வலியுறுத்தி திருச்சியில் நடந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பேசியிருக்கிறார். அதற்கான காணொலிகள் இன்னமும் இணையத்துல இருக்கு. ஆனாலும் மத்திய அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. அதற்கு ஒரே காரணம் பாஜகவினுடைய பி டீமாகவும் பாஜகவினுடைய அடிமை சேவகம் செய்து கொண்டிருக்கிற எலும்பு துண்டுக்காக தமிழ் தேசியத்தை அடமானம் வைத்திருக்கிற இந்த சீமான் தான் காரணம். ஆக ஆட்சி மாற்றம் வரும்போது சீமான் நிச்சயமாக அவர் பேசிய வார்த்தைக்கு அவர் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதாவது ஒரு மனிதன் பேசுகிற வார்த்தைக்கு அவன் தான் பொறுப்பு அப்படின்றது தான் சட்டத்தினுடைய பார்வை. அப்படி இருக்கும்போது சாட்டை துரைமுருகன் பேசியதற்கும் சரி, சீமான் பேசியதற்கும் சரி, Namthamilar கட்சியில் இன்னும் பல ஆமை குஞ்சுகள் யார் என்ன பேசியிருந்தாலும் சரி, அவர்கள் சட்டத்தின் முன் அவர்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதற்கான காலம் ஜூன் 4. நிச்சயமாக இந்தியா கூட்டணி ஆட்சியை அமைக்கும். ஆட்சி அமைக்கும் போது இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசிய இந்த சீமானும் சரி, சாட்டை துரைமுருகனும் சரி, ஆக Namthamilar கட்சிக்கு முழுமையாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாளாக அது இருக்கும் என்பதை மட்டும் நான் ஆணித்தரமாக ரொம்ப அழுத்தமாக அதை நான் சொல்ல இப்போ கடமைப்பட்டிருக்கிறேன்.
Sattaidhuraimurugan வசூல் பண்ண திரள் நிதியில நீ எப்படி போய் ஜாலியாக சுற்றுலா செய்துட்டு வந்தியோ அதே போல தம்பிகளுடைய அந்த திரள் நிதியினுடைய அந்த காசுக்கு வலிமை இருந்தால் நிச்சயமாக நீ பேசிய பேச்சுக்கு நீ வந்து தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும். ஆக அதற்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு என்னை பழிவாங்குகிறது, என் மேல் வந்து வழக்குகளை போடுகிறது அப்படின்னு நீ எப்படி கதறினாலும் சரி, சட்டத்தின் முன் நீ வந்து பதில் சொல்லியே ஆக வேண்டும். சட்டத்திற்கு எல்லோரும் சமம். சட்டத்தின் முன் அனைவரும் ஒரே மனநிலையில் தான் பார்க்கப்படுவார்கள். தீர்ப்பு எல்லாருக்கும் ஒன்னாதான் இருக்கும். ஆக இன்றைக்கு சவுக்கு, நாளைக்கு சாட்டை, கூடவே துணைக்கு அண்ணன் சீமானையும் கூட்டாளியாக சேர்த்திருப்பது ரொம்ப நல்ல விஷயம். ஆக இங்கேயே இவ்வளவு உண்மையை சொல்றவன் நிச்சயமாக காவல்துறையிடம் இன்னும் நிறைய விஷயங்களை சொல்ல நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆக சாட்டைக்கும் சீமானுக்கும் சிறை காத்திருக்கு அப்படி என்பதை மட்டும் இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக நான் பதிவு செய்கிறேன். இதுக்காக Namthamilar அப்படியே பொங்கி தமிழகத்தை அப்படியே திக்குமுக்காட வைப்பார்கள் என்று சொன்னால் அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காமெடியான விஷயம்தான். இதெல்லாம் இங்கே எடுபடாது. ஏன்னா தமிழ்நாடு செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய கைதையும் பார்த்திருக்கிறது, முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய கைதையும் பார்த்திருக்கிறது. ஆக தமிழ்நாடு நியாயத்தின் பக்கம் தான் நிற்கும். ஆக சீமானை கைது செய்தாலும் சரி, சாட்டை துரைமுருகனை கைது செய்தாலும் சரி, தமிழகத்தை நாங்கள் வந்து அப்படியே சட்டம் ஒழுங்கு சீர்குலையிற அளவுக்கு நாங்கள் வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி ஆமை குஞ்சுகள் மனப்பால் குடித்து கொண்டிருந்தால் ஃபீடிங்ல அந்த பாலை அப்படியே குடிச்சிட்டு வீட்டுக்குள்ளேயே பத்திரமா இருந்துக்குங்க அப்படி என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். யூடியூப்ல ஒரு கருத்தை பதிவு செய்யும் போது அது மக்களுக்கு போய் சேர வேண்டிய நியாயமான கருத்தாக இருக்க வேண்டும், ஒரு நல்ல விஷயமாக இருக்க வேண்டும். எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, நன்மையை செய்தால் அதை நாம் பாராட்ட வேண்டும். அதாவது நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நிற்க, அதாவது நிற்கணும். அதை விட்டுட்டு பணத்திற்காக, பேருக்காக, புகழுக்காக தவறான வேலைகளை செய்தால் சவுக்கு சங்கருக்கு நடந்த விஷயம் நிச்சயமாக எல்லாருக்கும் நடக்கும். ஆக நம்ம யூடியூப் சேனல் வச்சிருக்கோம், நம்ம பேசுறோம், நம்ம எது வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை மாற வேண்டும். நியாயமான கருத்துக்களை மட்டும், உண்மையான கருத்துக்களை மட்டும் மக்களிடத்தில் எடுத்து வைத்தால் நிச்சயமாக உங்களுக்கு என்றென்றும் மக்களுடைய ஆதரவு இருக்கும் அப்படி என்பதை இந்த நேரத்தில் உங்களிடத்தில், அதாவது எல்லா யூடியூப் சேனல் வச்சிருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் இந்த விஷயத்தை நான் வந்து பதிவு செய்துவிட்டு, அதாவது மக்கள் வந்து நம்பி தான் வந்து பார்க்குறாங்க. ஒரு யூடியூபர் ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாரு, அது உண்மையாக இருக்கும் அப்படி என்று நம்பித்தான் பார்க்கிறாங்க. அதை நீங்க ஒருபோதும் தவறாக பயன்படுத்தக்கூடாது அப்படி என்ற ஒரு கோரிக்கையும் இங்கே வைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.